வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான ஒரு கோலம், அழகான த்ரீ டி பட்டர்ஃப்ளை கோலம். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளூ கலர் ஹார்ட்டை ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.